இந்த டோர்னமெண்டோட first second round match Perungalur versus Karambaviduthi. So ரெண்டு டீமுக்கான மேட்ச், நாலு ஓவர் மேட்ச். டாஸ் வின் பண்ண வின் பண்ண கரம்ப விடுதி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prabhu. First over first one first பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அடித்தார் முதல் பந்து ஆறு.
நேருக்கு நேர் கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு ஆறு.
நான் சொன்னது போலவே ஆறடி பட்டத்திற்கு சொந்தக்காரர் Rajkumar Perungalur அணியின்
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட எங்கள் பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் Rajkumar. Good shot and good shot. பாலோட செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல ஸ்டாப், டாட் பால்.
சிறந்ததொரு பந்து வீச்சு கரம்ப விடுதி.
பாலோட third one slower variation white, உடம்புல தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல கம்பேக். அந்த சிக்ஸுக்கு அப்புறம் பேக் டு பேக் ரெண்டு டாட்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ராஜ்குமார் அடித்தார்.
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஃபாஸ்ட்டாக போயிருந்த பால் நல்ல எஃபர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து.
சிறந்ததொரு ஃபீல்டிங் கரம்ப விடுதி.
சிங்கிள்,
அடித்தார்.
நல்ல ஸ்டாப்புங்க, சிங்கிள்.
சிறந்ததொரு ஃபீல்டிங் கரம்ப விடுதி அணி என் சிறந்ததொரு ஃபீல்டிங் மிஸ்.
ரெண்டாவது ரன்னும் கால் பண்ணி ஓடிடுவாங்களான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா விக்கெட் ஆகியிருந்திருக்கும். ராஜ்குமாருக்கு இங்கே லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
அதிரடி மட்டை வீச்சாளரின் ரன் அவுட் பறி போகிறது.
ரிஸ்கி run. Next one low full toss. அங்கே சிவா இருக்கார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சிங்கிள், டாட் பால். முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். செகண்ட் ஓவர் பட எங்கள் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா எஸ், நல்ல டேக் அண்ட் லாங் ஆனில் இருந்த ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட், ராஜ்குமாரின் விக்கெட் பறி போகிறது.
கண்ணா ஸ்லிப் ஆகி கீழே விழுந்தாலும் டீமை விழ விட மாட்டேங்கிற மாதிரி ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு.
அடுத்த மட்டை வீச்சாளர் வேகமா வாங்க.
ஒன் டவுன் பேட்ஸ்மனா எங்கள் அப்துல்லா. நேருக்கு நேர் சரி கவர்ஸில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா எப்பவும் சொல்கிற மாதிரி ஓடி எடுத்துருவாங்க ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ்.
சிறந்தொரு ஓட்டம், இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே கண்ணா கையில இருந்து டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா பின்னாடி ஃபீல்டர் நல்லா போட்டுங்க. விழுந்து ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சப்போர்ட் பண்ணி போயிருந்தாலும் தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் பவுலர். ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ட்ராவல் ஆகி போயிருந்தா வச்சுங்க. இங்கே ஆறு வினோத் பேட்லேருந்து சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மிட் விக்கெட்டில். ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது. தேர்ட் ஓவர் பட எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பிரபு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball. Second one full toss ball, height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே பெருங்கலூர்.
சிறந்ததொரு கேட்ச்,
பாலோட next one Praveen on strike. காலுக்குள்ளே பூந்து வந்துருச்சுங்க.
விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அகைன் ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டு.
விரைவு விரைவு வேகமா வாங்க.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் கோபி. பாலருக்கு ஆர்டி விக்கெட் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் Again ஒரு டாட் பால். கடந்த நாலு பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. லெக்கம்பேருக்கு பக்கத்தில் போச்சு. சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? இல்லை, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஆனால் ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க ரெண்டு ரன்.
தம்பி
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க பெருங்கலூர்.
நான்கு
நீங்கள் சொல்ல லாஸ்ட் ஓவர் பட எங்கள் நிதிஷ் ஒரு யங்ஸ்டர். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மூணு ஓவர் சிக்கனமாக போட்டிருக்காங்க. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஏறி போய் நின்ன காரணத்தினால எங்கள் டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க.
ஆட்டம் இழக்கிறார் தொடக்க மட்டை வீச்சாளர் கோபி.
சப்ஸ்டிட் ஃபீல்டராக சிவா போனார். அவர் பங்குக்கு ஒரு கேட்ச் எடுத்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நீ பேஸ் பண்ணால் பீர் முகமது சுஜிட்டுக்கான ட்ரை பேட்டில் போடலாங்க.
ஓ, சிறந்ததொரு பந்து வீச்சு,
அகைன் ஒரு டாட் பால். மூணு பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்கல. ஸோ கடைசி ஒன்பது பந்தில் ஒரு ரெண்டு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து நல்லா போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் கரம்ப விடுதி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அப்படியே ஏக்கர் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
சிறந்ததொரு மட்டை வீச்சு தானே பீர் முகமது பீர் முகமது.
இன்னொரு ஃபீல்டர் பேக்கப் வந்திருக்காரு கண்ணா. ரெண்டு மூணாவது ரனுக்கான ட்ரையா ரெண்டை கூட ஸ்டாப் ஆயிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ரெண்டு. இதையும் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பீர் தான் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு.
விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் கொஞ்சம் வேகமா வாங்க.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சொல்ல last one more ball Nitish to Beer. Chance for பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அடித்தார், எங்கார் இரண்டார் பீர் முகமது.
பால் டிவேட் ஆகும். கரெக்டாக போய் ஸ்டாப் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
நானே டேஷ்
ஒன்று இதோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எங்கள் கரம்ப விடுதி பவுலர்ஸ் நாலு ஓவரை வெறை சிக்கனமாக போட்டிருக்காங்க.
நான்கு பேர் விட்டுறது அணியினருக்கு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ரன்கள் அடித்தால் கரம்ப விடுதி அணியினர்.
பால் டு பால் ரெண்டு மேட்சாக இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. இருபத்தி அஞ்சு டார்கெட். இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். இருபத்தி ஆறு டார்கெட். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். So ball to ball match
கடைசி ஒரு
பண்ணால் சைக்கிள் இருக்குது பிரபு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண செல்வமணி. ஃபர்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க பெருங்கலூர்.
ஒரு பந்து வீச்சு.
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களா?
சார் ஒன்றா இரண்டா நான்கா நான்கு
விரட்டி போய்க்கே இருக்காரு. நிவாஸ் விரட்டி போய் மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு. பால் டு பால் ரன்னுக்கு ஃபீல்டர் சப்போர்ட் தான் முக்கியமாக இருக்கும்.
நான்கு ரன்கள்.
தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் வெயிட் பண்ணி ஆட பார்த்தாரு. உடம்புல பட்டிருக்கு. சான்ஸ் பார் சிங்கிள் வர்றாங்களா? அங்கே அடிச்சு பார்க்குறாங்களான்னு பார்த்தா சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பின்னாடி இந்த ஃபீல்டர் தான் விரட்டி வந்திருக்காரு. நல்ல எஃபர்ட்டுங்க அங்கே யோகராஜ் சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் விரட்டி ஆடிருக்காரு. இதையும் ரெண்டாம் மாத்திரம் ட்ரை பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் கோபி இருக்காரு. மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. ரெண்டு பால் சர்க்கிளுக்கு வெளில போணுச்சு. வச்ச ஃபீல்டருக்கு தான் போணுச்சு. ரெண்டு ஃபீல்டரும் தப்பு பண்ண ரெண்டு boundary. Next one full toss ball chance for ரெண்டாவது ரன்னு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க ரெண்டு ரன்.
முதல் ஓவருக்கு பதிமூணு, ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு பதிமூணு தேவை அப்படிங்கிற மேலே செகண்ட் ஓவர் படம் எங்கள் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக ஏந்தி நிப்பாட்டியிருக்காரு. போயிடுச்சு ஆறு. ஏஸ் தாண்டி போயிடுச்சு. சூப்பரான ஒரு ஆறு. எங்கள் பிரபு பேட்டில் இருந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் அலட்சியமாக ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார். நான் ஸ்ட்ரைக்கர் பக்கத்தில் போணுச்சு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா சேஃபாக ஃபீல்டர் ஸ்லிப் ஆகிட்டாரு. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே இவங்க ஓடிட்டாங்க ரெண்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. நல்ல ஸ்டாப், விக்கெட்டுங்க. ஸோ இங்கே பிரபுவோட விக்கெட்டு தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பேட்ஸ்மேன் ஃபாஸ்ட்டாக வந்து கிரீஸுக்குள்ளே வந்துட்டார். நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டு சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் விரட்டி போயிருக்காரு விஜயன். சிங்கிள் தாங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து அதன் காரணமாக சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக ஆனாருங்க. சுவிட்சுக்கு திரும்பி பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரியோட இங்கே குவார்ட்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க கரம்ப விடுதி.